ஜெர்மனில் advance number one country German. Dental department வருவான். I have done one extraction before taking the degree. ஒரே ஒருக்க பல் எடுத்திருக்கேன். அப்புறம் டம்மியில் தான் பல் எடுக்கணும். டம்மியில் செஞ்சு வச்சுருப்பாங்க, அதில் ஊசி குத்துற மாதிரி குத்தி எடுக்கணும். ஜெர்மனில் பேஷண்ட் கிடைக்காது. அவங்களுக்கு கிடைச்ச ட்ரைனிங் அவ்வளோதான். ஒரு பல்லு ரெண்டு பல்லு. இங்கே சர்வசாதாரணமாக பதினேழு பல்லு எடுப்பான். ஹவுஸ் ஏஜென்ட் ஸ்டூடெண்ட்டு ஒரு நாளைக்கு பதினேழு பல்லு எடுப்பான். அவன் ஒரு பல்லு எடுத்திருக்கான். எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க பல்லு எடுக்கன்னு கேட்பான். ஸோ நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சில விஷயங்களில் உலகத்துக்கு மேலே ஈடுபடும். ஆனால் இந்தியாக்காரங்க யாரும் குறைஞ்ச ஆள்னு நினைக்க வேண்டாம். அப்போ wife worked in Saudi for three years வருவா. ஐ ஒர்க்டு வெரி ஹார்ட்னு. ஒரு நம்ம மட்டும் விடணுமா? என்னையும் எடுத்தான். நானும் போய் ரெண்டு வருஷம் வந்தோம். Indian doctor who saves a child in Saudi கெசட்டில் வந்துருச்சு. இந்தியன் டாக்டர் குழந்தையை காப்பாற்றிட்டாரு அப்படின்னு சவுதி கெசட்டில். So we have achieved the target to the international standard. ஆண் பெண்கிறது ரெண்டாவது விஷயம். அதனால் everybody has got a potence potency to work in the society. சொசைட்டினா உலகம் பூராத்துக்கும் சேர்த்தா society. Our prime minister is சட்டாம்பிள்ளை அமெரிக்காவுக்கு போய் மத்தியஸ்தம் பண்ணுறாரு, ரஷ்யாவுக்கு போய் மத்தியஸ்தம் பண்ணிகிட்டு இருக்காரு, சவுதி கண்ட்ரியில் போய் கோயில் கட்டிட்டு வந்துட்டார். அது அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அது இதெல்லாம் ஒரு இந்தியன் அச்சீவ்மெண்ட். ஆக இன்னைக்கு வந்து அம்மா ஹேமா சந்திரசேகர் அவங்க யாருன்னா நம்ம காரைக்கால் அம்மையாருக்கு சொந்தக்காரங்க. காரைக்கால் அம்மையார் ஒரு நாயனாருக்கு சொந்தக்காரங்க. அபூர்வமான விஷயம். அவங்க ஆண்டுக்கு ஆண்டு ஒரு நிகழ்ச்சி திருவாலங்காடு இருக்கிறதுலே பெரிய பழைய ஸ்தலம் திருவாலங்காடு ரத்ன சபை. அந்த ஊருக்கு போனீங்கன்னா தரபூரா கூழாங்கல்லாம் கிடக்கு, ரத்தனங்கள், ரத்ன சபை. அந்த நீலி கதையை அந்த ஊரில் உண்டாயிருக்கு. ரெண்டு நாள் நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. தடபடலான சாப்பாடு, தடபடமான நிகழ்ச்சி. வெளிநாட்டில் இருந்து வந்து அவங்க அம்மா செஞ்சது தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. காரைக்கால் அம்மையார் மேலே அவ்வளோ ஒரு ஈடுபாடு. நீங்கள் திருப்பெருந்துறை போனீங்கன்னா மாணிக்க வாசம் இருக்குதாங்க. திருவாலங்காட்டுக்கு போனீங்கன்னா காரைக்கால் அம்மையாருக்கு தான் விசேஷம். அது மாதிரி அந்த உற்சவ மூர்த்திலாம் அங்கே தான் இருக்கும். அந்த அம்மா அவர்கள் வந்து இன்னைக்கு பேசுகிறேன்னு சொன்னாங்க. அவங்க வந்து சாதாரண ஆள் இல்லை. அமெரிக்கா, லண்டன், ஜப்பானில் போய் பேங்கில் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணவங்க. So she can withstand the world stress. ஒவ்வொரு நாட்டுடைய ஸ்ட்ரெஸ்ஸில் வேலை பார்த்து வந்தவங்க. She is achievable achieved lady. அவங்களுக்கு நம்ம முத்தம்மா சிஸ்டர் முத்தம்மா எங்கே இருக்காங்க வரணும். இரண்டாவதாக நம்ம கலைச்செல்வி. இவங்களெல்லாம் பாராட்டலைன்னா நாம் செஞ்ச பிறவியே சரியில்லைன்னு அர்த்தம். அப்பா பெரிய ஆன்மீகவாதி, ராமலிங்க மடத்தை நடத்தினவர். அம்மா பெரிய ஸ்கூல், பிள்ளைகளை மேய்க்கிறது சாதா விஷயம் இல்லை, ரொம்ப பக்குவம் வேணும். நான் போயிருக்கேன். இந்த பாரதி பாசறை சார்பாக அவங்க வீட்டில் விருந்து கொடுத்தாங்க. ரொம்ப பொலைட், ரொம்ப ஒரு மென்மையானவர்கள், அன்பானவர்கள். அதுக்கெல்லாம் இலக்கணம் அந்த அம்மா தான். அவர்களுக்கு நமது ராதிகா செல்வின் அப்பா மோகன் ஆர்மு அவர்கள் ஒரு நினைவு பொருளை வழங்குவார்கள். கொடுங்க கொடுங்க, மாஸ்க் எடுத்துங்க வாங்க. இந்த மேடம் முன்னாடி வாங்க. எங்கள் தலைமை சிஸ்டர் முத்துச்செல்வி அவங்க எப்படின்னா அதை அதை எடுத்து அதை எடுத்து அவங்ககிட்ட வாங்க. அங்கே பாரு, அங்கே பாரு. ரைட். இப்போ இதை எல்லாரும் சொல்லுவாங்க, எட்டு வித லட்சுமி அப்படின்னா வீரலட்சுமி கத்தி பிடிக்கிறதுல கூட நிற்கிது. சந்தான லட்சுமி ஒவ்வொன்றும் கல்யாணமாக இருபத்தேழு இருபத்தெட்டு வயசு ஆகுது. ஸோ ஒரு புத்திர பாக்கியம், குடும்ப பாக்கியம் எல்லாம் அமைஞ்ச முத்துலட்சுமி அவங்க கையால் வாங்கிறது ஒரு கிஃப்ட்டு. அடுத்தபடியாக என்னென்னா, தானா மிச்சமாக தவிட்டு குழக்கட்டை, அதான் மிச்சமாக அரிசி குழக்கட்டை. அது மாதிரி நான் போய் அவளை போய் பாராட்டுறதுல அர்த்தம் இல்லை. அது வேறு யாரும் தான் பாராட்டணும். அதில் யார் யாரெல்லாம் எங்கேருந்து வந்திருக்கீங்க? ஆ, யாராவது ஒருத்தர் இளங்கண்ணா வீட்டுக்காரம்மா வாங்க. மீனாட்சி அவர்கள் ஒரு நினைவு பரிசை வழங்கணும். அது அந்த இருக்கு பையன் ரெண்டே கீழே போய் அங்கே அங்கே நில், அங்கே நில். அங்கே பார்த்து அங்கே பார்த்துங்க, அங்கே பார்த்து. அவர் பெரிய சமூக ஆர்வலரோட மனைவி, புதுமை பெண். இப்போ பெருங்குடி, அவங்க அப்பாவில் பெருங்குடியில் பெரிய வணிகர், பெரிய வணிகர்.
ஒரு புதுமை பெண், அவ்வளோதான் நான் சொல்லலாம். எல்லாம் நிறையா சொல்லலாம் சொல்லலாம். ஆனால் இந்த மாதிரி அண்ணன் ஒரு சமூக சீர்திருத்தவாதி. அப்போ அவங்க ஒரு குடும்பம் ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய குடும்பம். அப்படி வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் வாழணும், முயற்சி எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அது எல்லாருக்கும் நம்ம ஓஞ்சிருவாங்க. இல்லை, வாழ்க்கை கடைசி வரைக்கும் எல்லாருக்கும் இருக்குது. எல்லோரும் கடைசி நிமிடம் வரைக்கும் நம்ம வாழணும் தான் ஆசைப்படணும் ஒழிய, ஏதாவது சமூகத்துக்கு செய்யணும் நமக்கு செய்யணும்னு ஆசைப்படணும் ஒழிய மனம் தளர்ந்து விடக்கூடாது. அப்படிங்கிறதுக்கு இளங்கோ தம்பதிகள் ஒரு எடுத்துக்காட்டு. இந்த நிகழ்ச்சியை வந்து ரமணன் சொல்லி அவர் தான் ஏற்பாடு. அவரை வாங்க ஐயா இன்னைக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்கு எக்ஸாம்பிள் ரொம்ப அற்புதமாக சொல்லிச்சு அண்ணன். அது மாதிரி இவங்க ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நீங்கள் யாராவது வந்தீங்கன்னா ரொம்ப பேர் ஒத்துக்கிட்டா நான் வேன் ஏற்பாடு பண்ணலாம். எங்கள் திருவாலங்காடு திருவாலங்காடு சிவபூமி, அதில் கால் வைக்கிறது பெரிய புண்ணியம். அதுக்கு ரெண்டு நாள் நிகழ்ச்சி நடத்துகிறாங்க, பேம்ப்ளெட் கொடுத்துருக்காங்க, வேணுங்கிறவங்க பார்த்து செய்யலாம். கடைசியாக ஒரு வார்த்தை தின நம்ம தினமணி ஆசிரியர், இது அவர்கிட்ட ஒரு வார்த்தை, தினமணி ஆசிரியர் சொல்லுங்க.
இந்த நிகழ்ச்சியை மாதம் மாதம் ஐயா அவர்கள் பாட்டு, திருப்புகழ், நடனம் இப்படி தான் செய்து கொண்டிருந்தார். இது ஒரு அற்புதமான ஒரு மூலையில் உதித்த ஒரு இது. இவ்வளவு கூட்டம் அந்த நிகழ்ச்சிகளுக்கு வந்தது கிடையாது. இன்றைக்கு மகளிர் தினத்தை முன்னிட்டு இவர் முன்னெச்சரிக்கையாக எல்லாரையும் கூப்பிட்டு முதலிலேயே அட்வான்ஸாக ஒரு ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்தி இப்படி செய்து கொடுத்தார் என்றால், இவருக்கு முன்னோடி நான் பாடிய பாடலில் உள்ள எழுபது வருஷத்துக்கு முன்னாடி வந்த பாட்டு, அதில் பாட்டில் வருது பாருங்க, புருஷன் உயிரை மீட்டு தந்தவ பொண்ணுதான், அங்கே போன உயிரை நில்லுன்னு சொன்னவ பொண்ணுதான், அரசன் உயிரை நீதி காத்த பொண்ணுதான், அவங்க ஆஸ்தி கணக்கு பார்த்தா கற்பு ஒண்ணுதான்னு. அன்றைக்கே நாங்கள் பெண்களுடைய மகிமை தெரிந்து பாராட்ட ஆரம்பித்து விட்டோம். அந்த பாராட்டு இன்றைக்கு தொடர்கிறது. அதில் ஒரு துளிதான் ஐயா அவர்கள் இன்று அதை தொடர்கிறார் என்பதை, அதை சிறப்பாக செய்து முடித்தார் என்பதை எண்ணி அவர் அவர் சார்பாக அவரை பற்றி மிகவும் பெருமைப்படுகிறோம் என்று கூறி அமைகிறேன். நன்றி.
நான் மீண்டும் பேசுகிறேன் என்று நினைக்க வேண்டாம். ஒரு முக்கியமான விஷயம், மருத்துவர் மீனா அவர்களுடைய அனுமதியோடு தான் இதை நான் சொல்கிறேன். ஏன்னா அறிவியல் துறையில், மருத்துவத்துறையில் பெண்கள் சாதனைகள் தான் அவர்கள் ரொம்ப அழகாக சொன்னார்கள். பல பெண் சாதனையாளர்களை பட்டியலிட்டார்கள். அவர்களுடைய மருத்துவ பணிகளை நமக்கு நிறைய, நான் மருத்துவத்துறை நமக்கு புதிய புதிதாண்டு பல, நான் ச அறிவியல் ஆசிரியராக இருந்தால் கூட மருத்துவ சில டேர்ம்ஸ் அதெல்லாம் சொல்லி அதுக்கு விளக்கங்கள்லாம் சொல்லும்போது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறைய கற்றுக்கொண்டேன் அவர்களுடைய பேச்சிலிருந்து. அந்த அந்த விஷயத்தில் ஒரு என்னுடைய சொந்த ஊர் வேலூர். வேலூர் என்றாலே உங்களுக்கு தெரியும், விஐடி வேலூர், ஜலகண்டேஸ்வரர் கோயில், கோட்டை, இப்போது பொற்கோயில் எல்லாம் லேண்ட்மார்க்காக இருக்குது. அடுத்தது சிஎம்சி மருத்துவமனை, அதை பற்றி நான் பேசியே ஆக வேண்டும். அந்த மருத்துவமனை என் உயிரையும் ஒரு தரம் காப்பாற்றி இருக்கிறது. எனக்கு திருமணமானவுடன் யூனிவோவிலா ட்வின்ஸ் அபார்ஷன் ஆனது. அந்த டைமில் என்னோட உயிருக்கு ஆபத்தை ஏற்பட்டது. அந்த ஆம் கருவில் உள்ள அந்த ஃப்ளூயிடு அதிகமாகி, சொந்தத்தில் திருமணம் நிகழ்ந்ததால் ஆம்னியாட்டிக் ஃப்ளூயிட் அதிகமாகி ஃபீட்டல் டயபெட்டிக் வந்து வயிறு வீங்கி விட்டது. ரெண்டு முறை ஆஸ்பிரேட் பண்ணி முதல் பிரசவமானதால் அதை அதை நார்மலாக கொண்டு வர வேண்டும் என்று கைனகாலஜி படித்த டாக்டர்கள்லாம் போராடினார்கள். இரண்டு மாதங்கள் மருத்துவமனையில் இருந்தேன். திருமணமாகி ஆறு மா ஏழு மாதத்தில் ஐந்து மாத கருவை சுமந்து கொண்டு இரண்டு ஆண் கருக்கள். ஆனால் அதை அதை வெற்றிகரமாக அவர்கள் கொண்டு செல்ல முடியவில்லை. அது கருவிலேயே அபார்ட் ஆகிவிட்டது. அந்த கருவை ஹாஸ்பிட்டல் பாட்டிலில் போர்சிலில் போட்டு டியூ டு கசின் மேரேஜ், அதாவது நெருங்கிய என் சொந்த அத்தை மகனை திருமணம் செய்து கொண்டேன். எங்களுடைய கிராண்ட் பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே டயபிட்டிஸ் இருந்தது. எனக்கு ஃபீட்டல் டயபெட்டிக் என்று டயக்னைஸ் பண்ணார்கள். யூனி ஓவிலா ட்வின்ஸ் ரெண்டையும் ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. வீட்டுக்காரர் அடிக்கடி சொல்வார், ஹாஸ்பிட்டல் டே கொண்டாடும் போது போனால் நம்ம முதல் இரண்டு இரட்டை கருக்களை பார்க்கலாம் என்று. அந்த உயிரை பல உயிர்களை காப்பாற்றியது. இப்போது வியாபார ரீதியாக வணிக ரீதியாக மாறிவிட்டது. ஆனால் அதனுடைய பணி மிக சிறப்பானது. ஏசியாவிலேயே நம்பர் ஒன் ஹாஸ்பிட்டல் என்று பெயர் வாங்கிய அந்த சிஎம்சி மருத்துவமனையினுடைய ஆணி வேராக இருந்து அதை நிறுவியவர் டாக்டர் ஐடா ஸ்கட்டர் என்ற பெண்மணி. நம்ம மதர் தெரசா மாதிரி வெளிநாட்டிலிருந்து வந்து இந்தியாவில் பணி செய்து சாதனை புரிந்த பெண்மணியில் அவரும் ஒருவர். அந்த வெள்ளைக்காரன் ஆண்ட காலத்தில் தன்னுடைய தந்தையார் வேலூர் எல்லாம் கிராமங்கள், ஒரு நான் சொல்றது நூ நூற்றுக்கணக்கான நூறு வருடங்களுக்கு முன்னால் இருக்கும். அந்த தகவலை படிக்கும்போது அறிந்து கொண்டேன். அவர் தந்தையார் ராணிப்பேட்டை வேலூருக்கு அருகில் உள்ள ஒரு ஊர். அங்கு பணிபுரியும் போது அந்த கிராமத்து பெண்கள் சரியான மிட் வைஃபரி, அந்த காலத்தில் கைனகாலஜி மிட் வைஃப் என்று சொல்வார்கள் பிரசவம் பார்க்கும் பெண்களை, சரியான பாதுகாப்பற்ற முறையில் நாட்டு மரு நாட்டு மருத்துவச்சிகளால் பிரசவம் பார்க்கப்பட்டு குழந்தையும் இறந்து பிரசவித்த பெண்களும் இறந்த கொடுமையை அவள் சிறுமியாக இருக்கும்போது கண்டு மனம் வருந்தி தன்னுடைய தாய் நாட்டுக்கு அயல் நாட்டுக்கு சென்று மருத்துவம் படித்து, ஆனால் அவள் நாட்டில் அவள் பணியாற்றவில்லை. திரும்பி இந்தியாவுக்கே வந்து அந்த வே வேலூர் மாவட்டத்தில் ராணிப்பேட்டையில் இப்போ கூட ஸ்கட்டர் மெமோரியல் ஹாஸ்பிட்டல் என்று பிரபலமாக விளங்குகிறது. அதற்கு பிறகுதான் அப்பல்லோ ஹாஸ்பிட்டல்கள் எல்லாமே பேர் வாங்கின. பிறகு வேலூரில் கால் ஊன்றி இன்னைக்கு அது ஒரு கடல் போல செயல்படுகிறது. அங்கு அமெரிக்காவில் அமெரிக்கன் மிஷன் ஹாஸ்பிட்டல் என்று சொல்வார்கள். அது மருத்துவக் கல்லூரி பாகாயம் என்ற ஊரில் இருக்கிறது. அங்கிருந்து ம மருத்துவ மாணவர்கள் கைனகாலஜி படிப்பவர்களால் நான் நான் அங்கு அனுமதிக்கப்பட்டிருந்த போது எனக்கு இருபது இருபது வயது முடிந்து இருபத்தோரு வயது தான். என்னுடைய என்னை சுற்றி எல்லாரும் என்னுடைய கேஸ் ஹிஸ்டரி எழுதுவார்கள். என்னென்ன evil effects of cousin marriages, அந்த ரிப்போர்ட் அவங்க கைன ஸ்டூடெண்ட்ஸ் என்னை வச்சு நிறைய படித்தாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு அவ வேரூன்றி மிக பிரபலமான ஒரு மருத்துவமனையாக விளங்குகிறது. அதற்கு ஆணிவேராக நின்றவள் ஒரு பெண்மணி. அதே போல் மதர் தெரசா அயல்நாட்டில் பிறந்து வளர்ந்தாலும் தன் சேவைகளை எல்லாம் நிர்மல் மிஷனரிஸ் ஆஃப் சேரிட்டி வைத்து நான் பார்த்திருக்கேன். நான் பணிபுரிந்த பள்ளியின் எதிர்க்கவே நன்ஸ், அதாவது அந்த நிர்மல் சேரிட்டி சேர்ந்த அந்த கன்னி கன்னிமார்கள் எல்லாமே சேர்ந்து ம உடல் ஊனமுற்றவர்கள், மன வளர்ச்சி குன்றியவர்கள், அவர்களெல்லாம் பா பார்த்து அவர்களை பராமரிப்பது என்பது எவ்வளவு சிரமமான காரியம் தெரியுமா? அதையெல்லாம் புன்முறுவலோடு செய்வார்கள். அதை நான் கண்கூடாக அவர்களுடைய சேவைகளை கண்டிருக்கிறேன். இதை இந்த நேரத்தில் நான் உங்களுடன் இதை பகிர்ந்து கொண்டதில் மன மகிழ்ச்சி. எனக்கு இதுக்கு அனுமதி தந்த தலைமை உரை தலைமை மருத்துவரும் மீனா அவர்களுக்கும் மகாலிங்கம் ஐயா அவர்களுக்கும் மீண்டும் நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி.
இடா ஸ்கூடர் மேடம் சைக்கிள்லேயே ட்ராவல் பண்ணுவாங்க பஹாயம் ஃபுல்லாக. இங்கே அட்மிஷன் கிடைக்கிறதே கஷ்டம். கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜ் வேலூரில் ஃபுல்லாக அவ்வளோ ஸ்டாண்டர்ட்ஸு, அமெரிக்கன் ஸ்டாண்டர்ட்ஸில் தான் அங்கே மெயின்டைன் பண்ணுறாங்க கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜ்.
நானும் நானும் அந்த மருத்துவமனையில் சேர்வதற்காக பியூசி முடித்து விட்டு இதற்கு அப்பெல்லாம் வந்து மெட்ராஸ் மெடிக்கலில் என் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் கிடையாது, ஓரல் இன்டர்வியூ தான். ஓரல் இன்டர்வியூக்கு வந்தேன். ஆனால் எனக்கு சீட் கிடைக்கல. ஆனால் சிஎம்சியும் ஜிப்மர் மருத்துவமனை புதுச்சேரியும் ரிட்டன் எக்ஸாம் வச்சிருந்தது அந்த காலத்தில். அதை எழுதினேன். வெள்ளூர் நேட்டிவிட்டிக்கு ரெண்டு சீட் என்றார்கள். ஆனால் I was not given the medical seat. அதனால் திசை மாறிய பறவையாக நான் மருத்துவ பணி தான் கனவு கண்டிருந்தேன். அதை மாறி சயின்ஸ் படித்து ஆசிரியையாக.
இதே பண்ண வேணாம் madam, it's a mission hospital, so கிறிஸ்டியானிட்டிக்கு ரொம்ப
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதனால் அது ஒரு ஏமாற்றமாக தான் இருந்தது. ஆனாலும் வேறு வழியில் அந்த காலத்தில் சரி, அதனால் அந்த ரிசல்ட் வர வரைக்கும் நான் காலேஜில் கெமிஸ்ட்ரி புக்கு, ஜுவாலஜி புக்கு, பாட்னிலாம் வாங்காமலே தள்ளினேன். ஏன்னா ரிசல்ட் வரும் அப்படி ஓடிடலாம். ஆனால் வரலை. நான் சயின்ஸ் படித்து மகளிர் கல்லூரியில் அப்புறம் மேலே தன்னை உயர்த்து கொண்டேன். இதை உங்களுடன் இன்று பதி பகிர்ந்து கொள்வதில் இந்த மகளிர் ஆண்டு விழா கொண்டாடும் நேரத்தில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆணாதிக்கம் இருக்கிற இந்த உலகத்தை மாற்ற முடியாது. ஏன்னா என்னதான் இருந்தாலும் நிறைய விவாகரத்து வழக்குகள் ஹைகோர்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நீதிமன்றம் இருந்தது. இப்போ குடும்ப நல நீதிமன்றம்னு போட்டுவிட்டாங்க. இப்போ ஐந்து இருக்கு, யார் எல்லாருக்கும் தெரியுமென்மோ. இவங்க மேடெல்லாம் சொன்ன மாதிரி சிறு வயதிலே விழிப்புணர்வு இல்லை, அது ஒரு காரணம். கலப்பு திருமணம்ன்ற பேரில் சீக்கிரம் இருபது வயது பதினைந்து, என்னையும் சேர்த்தே சொல்கிறேன். என்னுடைய மனைவி திருமணம் ஆகும்போது பதினஞ்சு வயது, ப்ளஸ் ஒன் படிக்கிறேன். நான் இப்போ ஏதாவது சொல்லும்போது என்ன சொல்வார்கள் தெரியுமா? என்னுடைய படிப்பை கெடுத்து நான் டாக்டர் மாதிரியோ இல்லைன்னா பெரிய பதவியிலையோ இருந்திருப்பேன், இந்த மனுஷன் கெடுத்து விட்டார் அப்படின்னு. ஏன்னா அப்போல்லாம் சிறு வயதிலேயே திருமணம் செய்திருவாங்க. இந்த மாதிரி பிரச்சனையே வர்றதில்லை. இந்த மூன்று இது பார்த்தீங்கன்னா நம்முடைய தெய்வத்திலேயே கூட மகாலட்சுமி எடுத்துக்குவாங்க பாருங்கள். நீங்காமல் நெஞ்சிலேயே பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது கணவனை. எங்கேயாவது கொஞ்சம் போனால் தகராறு பண்ணிவிடுவார் பெருமாள், கொன்னுடுவார். அதனால் அகலகில்லேன் மங்கை உரை மார்பா, நம்ம புராணத்தில் இருக்கிறது தான். அடுத்து பாருங்க, நமக்கெல்லாம் மூளையாக இருக்குது பாருங்க. பிரம்மாவனுடைய நாக்கில் தான் வந்து நாவில் யார் நடமாடுகிறாள் சரஸ்வதின்னு சொல்கிறோம். ஆயக்கலைகள் அறுபத்தி நான்குலாம் சொல்கிறோம். அப்படி பிரம்மாவனுடைய மூளையாக செயல்படுவது தான் சரஸ்வதி. மூணாவது யார் தெரியுமா? சம பங்கு வாங்கிட்டாங்க, அர்த்த நாரீஸ்வரரா பார்வதி. இப்படி பெண்களை எல்லாம் அந்த கருவறையிலேருந்து வந்தவங்க தான் நாம். அந்த பத்து மாதம் சுமந்து நம்ம எல்லாம் படாத பாடுபடுத்தி, அதான் கிருஷ்ணர் வயிற்றில் இருக்கும்போது யசோதை சொல்கிறா, இந்த பக்கம் உதைப்பானான் கிருஷ்ணன், இந்த பக்கம் உதைப்பானான், இத்தனை உத வாங்கினே போராதா, இப்போ வேற உரலை கூட்டிகிட்டு என்னை ஹிம்சப்படுத்துறியார் என்று. அப்படி இந்த தாய்மார்கள் எல்லாம் இல்லைன்னா நாம் இல்லை. நம்முடைய நாடு பேரே பாருங்க, தாய் நாடு, தந்தை நாடு கிடையாது, மதர்லேண்ட், தாய் நாடு, எல்லாமே தாய்மொழி. அதனால் இந்த நல்ல நாளில் அருமையான கருத்துக்கள்லாம் டாக்டர் சொன்னாங்க. இது எத்தனை பேருக்கு புரியுதோ தெரியல. நான் மருத்துவத்துறையில் இருந்ததுனால சொல்கிறேன். இந்த மாதிரி தவறான சிறு வயதிலேயே தவறான வழியில் சென்ற பையங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மேடத்துக்கு, எர்பாலின் எபிடோசின் ஸ்ட்ரிப்டாய்ட் அஞ்சு ரூபாய் வைத்தியர்னு பேர் எனக்கு. நான் ஒரு ஃபார்மசியில் இருந்ததுனால ஐந்து ரூபாயில் ஏழைகள் அவங்களுக்கெல்லாம் விழிப்புணர்வு இல்லை. இப்போ கூட நிறைய விழிப்புணர்வு இல்லை. அதனால் மிக அருமையான கருத்தை சொன்னாங்க நம்முடைய டாக்டர் டிஜிஓ. எத்தனை பேருக்கு அப்ரிவேஷன் தெரியுமோ தெரியாது, விளக்கம். கைனகாலஜி என்ற பெயர், DO என்றால் ஆப்தமாலஜி. நிறைய தெரிஞ்சுக்கணும், அவேர்னஸ் இல்லை. நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. ஏற்பாடு செய்து கொடுத்தவர்களுக்கும் நன்றி.